வணக்கம் நண்பர்களே. சென்ற சில வீடியோக்களில் பாரதத்தில் நக்சல் இயக்கங்களும் அதனுடைய பயங்கரவாத செயல்களும் முழுமுற்றாக ஒழிக்கப்படும் அப்படிங்கிறத அமித்ஷாவினுடைய உறுதிமொழியை பற்றிய வீடியோக்களை பார்த்தோம். பல தகவல்களை ஷேர் பண்ணியிருந்தோம். இரண்டு வீடியோக்களில் அதை தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன். அதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக இன்னொரு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, காங்கிரஸ் எப்படி தன்னுடைய பரப்புரையை இந்தியாவிற்கு எதிராக, இந்திய அமைப்புகளுக்கு எதிராக, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, ஹிந்துத்துவாக்கு எதிராக, சனாதன தர்மத்துக்கு எதிராக எப்படி எப்படிலாம் எக்ஸ் தளத்துல பதிவுகளை போட்டு மக்களின் மூளையை ஒரு மாதிரி மூளைச்சலவை செய்வது போல செய்து பரப்புரையை முன்னெடுத்து இந்த நாட்டுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்த்தோம். இதற்கு ஆதாரமாக இந்த நக்சல் மற்றும் இந்த எக்ஸ் தளத்தை யூஸ் பண்ணி எப்படி ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சமீபத்துல நான் படிச்ச ஒரு மிக முக்கியமான செய்தியை உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த எக்ஸ் தளத்துல பதிவிட்டவர் பெயர் கல்யாண் சுஷீல் அப்படிங்கிறவர். நீங்க எக்ஸ் தளத்துல அவருடைய இதை போய் பார்க்கலாம். வாய்ஸ் ஆஃப் கல்யாண் சுஷீல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு எக்ஸ் தளத்துல அவரோடது, நீங்க போய் பார்க்கலாம். இவர் வந்து ராகுல் காந்திக்கு மிக மிக ஒரு உற்ற நண்பர். அவர் கூட பல விதத்துல இயைந்து செயல்படக்கூடியவர். அவருடைய தாட் ப்ராசஸை இவர் முன்னெடுத்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டு மக்கள் மத்தியில ஒரு தேவையில்லாத தவறான பரப்புரையை செஞ்சுக்கிட்டு வரவர் அப்படிங்கிறத இந்த எக்ஸாம்பிள் மூலமா உங்களுக்கு நல்லாவே என்ன செஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் போன நக்சல் வீடியோல சொன்ன மிக மிக முக்கியமான நக்சல் தலைவர் ஒருவர், கமாண்டர் அப்படிங்கிறவர், அவர் வந்து மாதவி ஹிட்மா. இவர் வந்து சமீபத்தில் இறந்து போய்விட்டார். அதாவது பாதுகாப்பு படையினருக்கும் மற்றவருக்கும் ஏற்பட்ட ஒரு நடவடிக்கையில் அவர் இறந்து போய்விட்டார். அவரை ரொம்ப கெஞ்சினாங்க, சரண்டர் ஆயிடுங்க, நல்ல வாழ்க்கை வாழலான்னு. அவர் கேட்கல. அவரை பத்தி அவர் இறந்ததுக்கு அப்புறமாக இந்த கல்யாண் சுஷீல் அவர்கள் எக்ஸ் தளத்துல எந்த மாதிரி பதிவு போட்டு அதை வந்து ஒரு பெருமை மிகு நிகழ்வாக, அவர் இறந்ததை வந்து ஒரு பெரிய தகாத செயல் அரசினாலும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல ஒரு குளோரிஃபை பண்றாங்கன்னு அந்த மாதிரி. இந்த மாதவி ஹிட்மா 10 வயதிலேயே நக்சல் இயக்கத்துல சேர்ந்து விட்டார். அதை பத்தி அவர் சொல்றார். அந்த ஸ்டோரியை பத்தி கேட்கும் போதே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு ஷிவரிங் வரும், அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா இப்ப அவருடைய இறப்பை பற்றி கேட்கும் போது தாங்க உணாத தொல்லையும் துன்பமும் என்னை வாட்டுகிறது, அமைதி என்னை சீர்குலைக்க, கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன. இது ஒரு பதிவு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, ஒரு சிறுவன், பள்ளிக்கூடமே சென்றறியாத சிறுவன், ஆனா மூளை மட்டும் அப்படியே ரேசர் பிளேடு மாதிரி அவ்வளவு ஷார்ப்பா இருக்கும். அவர் தன் வாழ்க்கையில அர்ப்பணித்தது, முன்னெடுத்தது எல்லாமே தன் இன மக்கள், தன்னுடைய ஆதிவாசி இன மக்களுக்காகத்தான். அதற்காகத்தான் அவர் போராடினார். அவர் கையில எடுத்த ஒரு உத்தி காகர் அப்படிங்கிற KAGAR Kagar அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை ஆட்சியாளர்களுக்கு எதிரானது. எந்த ஆட்சியாளர்கள்? அப்ப காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது, இப்பதானே பிஜேபி வந்து. அதெல்லாம் கொஞ்சம் சரி, ஆட்சியாளருக்கு எதிரானது, ஆதிவாசிகளுக்கு ஆதரவான, தோளோடு தோள் கொடுத்து நிற்கக்கூடிய நிகழ்வுகள். அப்ப காங்கிரசுக்கு எதிராக எடுக்கப்பட்ட மாதவி ஹிட்மாவுடைய நடவடிக்கைகள் எப்படி ராகுல் காந்திக்கு அது ஒரு ஆதரவா இருக்கும், இல்ல ராகுல் காந்திக்கு அது புகழ் சேர்க்கும்? காங்கிரஸ் தானே, அவங்க கட்சி தானே அவருக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, ஆதிவாசிகளுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்கன்ற இந்த நடவடிக்கை அவர் எடுத்திருக்காருன்னு தெரிய வருது. இதெல்லாம் கேள்விக்குறி, அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன சொல்றாருன்னா, அதானி போன்றவர்கள் இயற்கை வளத்தை அந்த ஏரியால இருக்கிறது, ட்ரைபல் ஏரியால காட்டு பகுதியில் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை இவர் தடுத்தார். யாரு? மாதவி ஹிட்மா. இந்த அதானியினுடைய பேரை அடிக்கடி யாரு சொல்லுவாங்க? ராகுல் காந்தி தான் சொல்லுவாங்க. அவருடைய மைண்ட் வாய்ஸ இவர் எக்ஸ் தளத்துல வெளிப்படுத்துறார். அங்க ஒரு கனெக்ஷன் நம்ம ஈஸியா பார்க்கலாம். இப்பேற்பட்ட ஒரு மக்கள் நலம் சார்ந்த கமாண்டர், அதுவும் அறிவு கூர்மை உள்ளவர், பார்லிமெண்ட்ல போயிருந்தாருன்னா அந்த ட்ரைபல் மக்களுக்கான பாலிசி எல்லாத்தையுமே முன்னெடுத்து மிக அருமையான வாழ்க்கை முறையை அவங்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பார். இவரை யாரு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண வேணாம். இப்ப கூட சமீபத்தில் அவர் இறப்பதற்கு முன்னாடி பாஜக கூட மெயின் ஸ்ட்ரீம் வாங்க, அரசியலுக்கு வாங்க, தேர்தலில் போட்டியிட்டு நீங்க மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சரண்டர் ஆயிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. மறுவாழ்வு கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவரு தான் விட மாட்டேன், நான் வந்து இந்த போராட்டம் புரட்சி அதுலதான் எனக்கு நம்பிக்கை, ஜனநாயக முறையில நம்பிக்கை இல்லைன்னு போராடி தோத்து இறந்தவர் தான். அவருக்கு ஜனநாயக முறையிலேயோ ஆட்சி முறையிலேயோ எதுவுமே கிடையாது, நம்பிக்கையே கிடையாது. ஆனா இவர் வந்து அவர் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கணும். இது யாருடைய பரப்புரை? இந்த மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸும் ராகுல் காந்தி அவருக்கு சொல்லப்பட்டு அவர் அதை மக்கள் கிட்ட உடனே மக்கள் என்ன நினைப்பாங்க, அடாடா இவர் மட்டும் பார்லிமெண்ட்ல எம்பியா இருந்தா எப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளும் நலத்திட்டங்களும் இந்த ஆதிவாசிகளுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு மூளைத்தளவு செய்ய. இந்த மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன கடைசியில என்ன சொல்றாருன்னா, இவரை வந்து ஒரு வாரியர், ஒரு போர் வீரன், ஒரு மாவீரன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, த ஜங்கிள் மோன், அப்படியே வருத்தத்துல தோய்ந்து போய்க்குது காடு இந்த ஒரு மாவீரனுடைய இறப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் இன் பவர் அப்படின்னு முடிச்சிருக்காரு. நம்ம எல்லாரும் ரெஸ்ட் இன் பீஸ்னு சொல்லுவோம். அவர் ரெஸ்ட் இன் பவர் அப்படிங்கிற என்ன பவர்? எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் அத்தாரிட்டியான பவரா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய பவரா, நாட்டின் பல சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட அமைப்புகளுக்கு எதிரான பவரா, இல்ல 76 76 CRPF ஜவான்களை கொன்றதன் பவரா? எந்த பவரை இவர் போற்றி புகழார் அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி. ரொம்ப கிளாரிட்டியோட கிளியரா தெரியுது. சரி, எப்படி இவ்வளவு ஆதாரத்தோட சொல்றீங்கன்னா, இந்த மாதவி ஹிட்மாவோட ராகுல் காந்தி சேர்ந்து இருந்து அவர் பாராட்டி அவர் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருக்கு. இங்க வந்து எப்படி ஒரு நேரேட்டிவ் பரப்புரை எப்படி செட்டப் பண்ணணும்னா, மாதவி ஹிட்மா ஒரு உன்னதமான மனிதர், ஆதிவாசிகளுக்காக போராடியவர், அவரை இந்த அரசு அநியாயமாக தகாத முறையில கொன்றுவிட்டது. ஆக உங்க கோபத்தை எல்லாம், அதாவது குறிப்பா ஆதிவாசிகள், அந்த ஆதிவாசிகளுக்கு நாங்கள்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லக்கூடிய சமூக விரோதிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த அரசுக்கு எதிராக போராடுங்கள், இந்த அரசு பாஜக அரசுக்கு NDA அரசுக்கு எதிராக செயல்படுங்கள், இதுதான் தூண்டி விடுவது.
மாதவி ஹிட்மாவை பத்தி நல்லா தெரியும். அவர் மக்களுக்காக வாழ்ந்தார், ட்ரைபல்ஸ்க்காக இருந்தார், ஆதிவாசிகளுக்கு எல்லாம் கரெக்ட். ஏன் அவரால் ஒரு ஸ்கூல் கட்ட முடியும்? சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல் ஏன் கட்ட முடியும்? அவரால் ஏன் ஒரு மருத்துவமனை கட்ட? பணம் கொழிக்குது அவங்க கிட்ட. எப்பேற்பட்ட ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காங்க. சொபஸ்டிகேட்டட் ஆயுதங்களை வாங்குறதுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்கு. அந்த கடத்தி கொண்டு வரதுக்கு பணம் இருக்கு. மக்கள் கிட்ட வந்து அநியாய முறையில, தகாத முறையில, முறைகேடான வழியில வரி மாதிரி வசூல் பண்றாங்க. ரெகுலரா மாதா மாசம் போய் பணம் வசூல். அதை வச்சு இவங்க மக்களுக்கு என்ன நலன்கள் செய்தார்? சரி, இது ஒரு பக்கம். இந்த மாதிரி பதிவுகள் காங்கிரஸ் என்ன செஞ்சது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் முன்னால பீகார்னு இருந்தது, இப்ப ஜார்க்கண்ட் மாநிலம், அங்க இருக்கிற கனிம வளங்கள், அப்புறம் மகாராஷ்டிரால இருக்கு, ஒரிசால இருக்கிற கனிம வளம் எல்லாத்தையும் பெனாமி பேரை வச்சு மாஃபியா மாதிரி செஞ்சு கொள்ளை அடிச்சாங்க காங்கிரஸ். அதற்கு எதிராக தானே இவர் போராடணும். என்ன போராடினாரு? ஒண்ணுமே போராட. அது எல்லாமே இன்னைக்கு ஓபன் டெண்டர்ல கொடுக்கப்பட்டு. அதானி என்ன மைன்ஸ் நடத்துறாரு? கிடையாது. யாரு மைன்ஸ் நடத்துறாங்கன்னு நீங்க ஜார்க்கண்ட்ல போய் முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னாக்கா தெரியும். சோரான் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, அதே மாதிரி சத்தீஸ்கர்ல பூபேந்திர பாகல் இருந்தார் காங்கிரஸ் ஆட்சியில், அதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அவங்க கிட்ட எல்லாம் எவ்வளவு தூரம் அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டிலுமே நம்ம பாக்குறோம், கனிம வளங்கள் கண்ணா பண்ணான்னு கொள்ளையடிக்கப்படுது. ஆனா ஏதோ வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொள்ளையடிச்சிட்டாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்து, கிடையவே கிடையாது. எல்லாமே ஓபன் டெண்டர். அதுல என்ன குறிப்பிட்டிருக்கோ அதைப்படிதான் செய்யறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதுல இந்த மாதிரி கொள்ளையடிக்கும் போது சும்மா இருந்த மாதவி ஹிட்மா நக்சல்வாதி, காங்கிரசுக்கு துணை போன நக்சல்வாதி, இன்னைக்கு பாஜக அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைனால இறந்து போன மாதவி ஹிட்மா என்கிற நக்சல்வாதிக்கு புகழாரம் சூட்டுறாங்க. அவருடைய செயல்களையும் நடவடிக்கைகளையும் நியாயப்படுத்தி அப்பாவி ஜனங்களையும் கொண்டிருக்காரு. ஏதாவது இன்ஃபார்மர்னா அவங்களையும் கொண்டு, பாதுகாப்பு படையினரை கொண்டு இருக்காங்க, பல பேரை கொண்டு இருக்காங்க, பல நூறு பேரை கொண்டு இருக்காங்க. எதுக்குமே நடவடிக்கை எடுக்க சாஃப்ட் நேச்சர் அப்படின்னு நான் போன வீடியோல சொல்லியிருந்த போது ஒருத்தர் இரண்டு பேர் கமெண்ட், சார் அந்த soft nature soft approach by Congress சொல்றீங்களே, அது என்ன மென்மையான அணுகுமுறை காங்கிரஸ்? இதோ பாருங்க, இதுதான். அவர் வேற எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அவரும் இவங்களுக்கு துணை போயிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுதான் இந்த மென்மையான அணுகுமுறை. கூட கூட்டி வச்சு குழாவறாங்க. தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தீவிரவாதி பயங்கரவாதி கவர்னர் RN ரவின்னு ஒரு அமைச்சர் அளவுல சொல்றாரு. ஆனா போட்டோ எப்படி சோசியல் மீடியாக்களை வருதுன்னா, ஜெயில இருந்து விடுதலையானவரோட கொஞ்சம் குழாவர போட்டோ வருது. கவர்னர் போஸ்டுக்கு ஒரு மரியாதை கிடையாது. அந்த மாதிரி பரப்புரைகள் எடுத்து செய்யும் போது இதுதான் நியோ நார்மல் மக்கள் மனசுல புகுத்துறாங்க. சரி, காங்கிரஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்குல்ல, கனிம வள கொள்ளை மட்டும் தானா அப்படின்னு, அதை தாண்டி நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இது அப்படின்னு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதுவும் காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போதுதான், சுதந்திரம் கிடைத்த போதுதான். அப்ப வந்து ஒருங்கிணைந்த மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்த சுக்லாஜி என்றவர் ஒரு இடத்துக்கு போயிருக்கார். அந்த நிகழ்வு என்னங்கிறது இதுல சொல்றேன், உங்களுக்கே இன்னும் தெள்ள தெளிவா. சுக்லாஜி 1947 நடந்த நிகழ்வு. சுதந்திரம் முடிஞ்ச உடனே 1952 ஏதோ அந்த எலெக்ஷன்லாம் நடந்து இந்த சுக்லாஜி வந்து ஒருங்கிணைந்த மத்திய பிரதேஷ் மாநிலத்தினுடைய முதல்வராக இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்க ஜோஷ்பூர் அப்படிங்கிற மலைப்பாங்கான இடம், அங்க இருக்கிற மலைவாழ் மக்களை போய் பார்த்து சந்திச்சு எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலைவாழ் மக்களுடைய கிராமத்துக்கு இவர் போயிருக்காரு, ஜோஷ்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு. அங்க போன உடனேயே இவருக்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுக்கப்பட்டதுன்னா, முதலமைச்சரே வெளியே செல்லுங்கள் கிறிஸ்துவ நாட்டிலிருந்து அப்படின்ற பரப்புரை செய்யப்பட்டது. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, சும்மா ஒன்னும் சொல்லலாம். கிறிஸ்துவ நாட்டிலிருந்து முதலமைச்சரே வெளியே செல்லுங்கள்னு அவருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்படும். சரி, அடுத்தது என்ன பண்ணிருக்காங்க? இது இயேசுவின் நாடு, இது இயேசுவுக்காக ஏற்படுத்தப்பட்ட நாடு, இங்கு இயேசுவை பின்பற்றாதவர்கள் வருவதற்கு அனுமதி இல்லை, இயேசுவின் நாமத்திற்கு ஜெபம், இந்த மாதிரி பல குரல்களை எழுப்பி அவர் அங்க வர விடாம தடுத்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. இது சரித்திர நிகழ்வு, தயவு செஞ்சு புரிஞ்சு. அப்படின்னா என்ன ஆயிருக்கு? அவர் உடனே வந்து நோட்டு போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு இருந்ததுன்னா இது நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பையும் பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் பிற்காலத்துல கொண்டு வரும். இன்னைக்கு கூட எல்லாம் சொல்லுவாங்க, கிரஹம் ஸ்டெயின்ஸ் வந்து இறந்து போய்விட்டார் தகாத முறையில். அவர் என்ன செஞ்சாருன்னு கொஞ்சம் பாருங்களேன். எத்தனை ட்ரைபல் பீப்புளை வந்து அவர் தகாத முறையில ஆசை காட்டி மோசம் செய்து மதமாற்றம் செய்தார்னு பாரு. ஒரிசால நடந்தது. அதுக்கு முன்னாடி அந்த வனவாசிகளுக்கு ஒரு அமைப்பை ஆரம்பித்து தொண்டு செய்த ஒரு இந்து துறவிய அவங்க கொண்டு இருக்காங்க. அதை பேச மாட்டாங்க. ஆனா கிரஹம் ஸ்டெயின்ஸ் உடனே அந்த குழந்தைகளை அனாதை குழந்தைகள் அப்படி இப்படின்னு எடுத்து தமிழோட சினிமாலாம் எடுத்து நான் அடாப்ட் பண்ணிட்டேன், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், இது மாதிரி எல்லாம் கூட சினிமா வந்து நம்மளை முளைச்சல். இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சாது சன்னியாசி செஞ்சாரே வனவாசிகளுக்கான பல உதவிகள், அதை பத்தி யாருமே பேச. RSSல ஒரு அமைப்பு இருக்கு, வனவாசி கல்யாண் கேந்திரா. தமிழகத்துல வனவாசி சேவா சங்கம் பல விதமான முன்னெடுப்புகளை செய்யறாங்க. காட்டு பகுதியில வாழக்கூடிய பூர்வகுடி மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி தராங்க, வழிபாட்டு தலங்கள் கட்டி, கூட்டு பிரார்த்தனை நடத்துறாங்க. இப்ப சமீபத்துல கர்நாடகால கூட நடந்திருக்கு அந்த மாதிரி. கிணறு வெட்டி தராங்க, குளங்கள் அமைத்து தராங்க. என்ன குறைச்சல்? ஆனா இவங்களுக்கு என்ன முக்கியம்? ஏன் மாதவி ஹிட்மா இதெல்லாம் செய்யல? அவர் செய்யறன்னு சொல்லியிருந்தா இந்த பாஜக அரசோ இல்ல RSS அவருக்கு உதவி செஞ்சிருப்பாங்களே, கூட நின்று தோளோட தோள் கொடுத்து ஆதிவாசிகள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்திருப்பாங்களே. அவர் அதை செய்யல. அவர் காங்கிரசுக்கு துணை போனாரு, மைனிங் மாஃபியாவுக்கு துணை போனாரு, அங்கிருந்து பணத்தை கலெக்ட் பண்ணாரு, அரசுக்கு எதிராக போராடினாரு, பல பாதுகாப்பு ஜவான்களை கொன்று குவித்தாரு. அதை எல்லாத்தையும் விட கன்வர்ஷன் மாஃபியாவுக்கு அவர் துணை போனார். அதுதானே தெள்ள தெளிவா தெரியுது. அதனாலதான் ராகுல் காந்தி பாராட்டுறாரு. அதனாலதான் அவருடைய மிக மிக முக்கியமான உற்ற நண்பரான கல்யாண் சுஷிலும் இதை பத்தி பதிவுகள் போட்டு மக்கள் மனதை கெடுத்து குட்டுச்சோராக்குறாங்க. எப்படி எல்லாம் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னு பாருங்க. இதனாலதான் பாரத பிரதமர் காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் சமீபத்துல எப்படி ஒரு சொல்லாடலை வச்சு விமர்சனம் செய்துள்ளார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை வந்து இது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கிடையாது. ஏற்கனவே பல பேர் சார் இது வந்து இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ் சார், பாகிஸ்தான் தலைநகரத்தினுடைய இஸ்லாமாபாத் நேஷனல் காங்கிரஸ், இது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் INC கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாரத பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த காங்கிரஸ் முஸ்லிம் மாவோவாதி காங்கிரஸ், MMC அப்படின்னு முஸ்லிம் மாவோவாதி காங்கிரஸ் பொருத்தமான பெயராகத்தான் படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.